ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளி செய்த திருச்சந்த விருத்தம் இரண்டாவது பாசுரம். இதுவும் எண்களை கொண்ட பாசுரம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆறும் ஆறும் ஆறுமாய் ஓர் ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழும் ஆறும் எட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யுனோடு பொய்யுமாய் ஊருடோசையாய ஐந்தும் ஆய ஆயமாயனே. ஆறும் ஆறும் ஆறுமாய் உரைந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழும் ஆறும் எட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யினோடு பொய்யுமாய் ஊரோடோசையாய ஐந்தும் ஆய ஆய மாயனே. ஒன்றா பார்க்கலாம். ஆறும் ஆறும் ஆறும், ஆறு அங்கங்கள். ஆறு அங்கங்கள்னால் அந்தணர்கள்லாம் செய்ய வேண்டியது வேதத்தை ஓதுவது, வேதத்தை ஓதுவிக்கிறது. ரெண்டாயிரத்தா யாகங்களை செய்வது, யாகங்களை செய்விப்பது. நாலாயிரத்தா தானங்களை ஏற்பது, தானம் செய்வது, தானத்தை ஏற்பது. இந்த ஆறும் ப்ராக்டிஸ் பண்ணணும் அந்தணர்கள். அதான் சொல்கிறோம். ஆறு ருதுக்கள், ஆறு காலங்கள் நம்ம சொல்லுவோம். என்ன இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் நம்ம? வசந்த ருது அப்படின்னு சொல்லுவோம். கிரீஷ்ம ருது வெப்பக்காலம், வருஷ ருது மழைக்காலம், சரத் ருது, ஹேமந்த ருது, சிசிர ருது அப்படின்னு ஆறு காலங்கள். அந்த ஆறு ருதுக்கள் அதான் ரெண்டாவது ஆறு. மூணாவது ஆறு, ஆறு வேள்விகள். ஆறு வேள்விகள்னால் இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் வேள்விகள், ஸ்பெஷல் யஜ்யங்கள். அதாவது பௌர்ணமியில் மூன்றும் அமாவாசையில் மூன்றும் செய்ய இருக்கக்கூடிய ஒரு வேள்விகள். இதுதான் ஆறு மாறும் ஆறுமாய் ஓர் ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய். இப்போ மூன்று அஞ்சு வந்திருக்கு. அது முதல் ஐந்து தேவ, பித்ரு, பூத, மனுஷ்ய, பிரம்ம யஜ்யங்கள். இதுதான் ஐந்து வேள்விகள். ஐந்து. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஐந்து, நம்மளோட உடம்புல ஐந்து விதமான அக்னிகள் இருக்குது அப்படின்னு நம்புகிறோம். அதனால தான் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா அப்படின்னு உணவருந்துவதற்கு முன்பு இந்த அக்னிகளுக்கு நாம் என்ன பண்ணுறோம், அவிஷ் செலுத்துகிறோம். அதனால தான் நெய்யோடு சேர்ந்த சாதத்தை ஒரு ஒரு பருக்கையாக சாப்பிடணும், இதை சொல்லிட்டுன்னு சொல்லுவோம். அந்த ஐந்து யஜ்யம், அந்த ஐந்து அக்ஞங்கள் பிராண, அபான, வ்யஜான, உதான, சமான என்கிற நமது சரீரத்தின் ஐந்து அக்னிகள். அப்புறம் இன்னும் கடைசி ஒரு ஐந்து இருக்குது. அந்த ஐந்து வேற ஒன்றும் இல்லை. ஐந்து கார்ஹபத்யம், ஆவகனீயம், தக்ஷிணாக்கி, சப்யம், ஆவசத்யம் என்கிற பெருமானது சரீரத்தில் இருக்கும் ஐந்து அக்னிகள். நம்ம உடம்புல இருக்கிற அஞ்சு சொல்லியாச்சு. இது பெருமான் உடம்பில் இருக்கிற ஐந்து யஜ்ஞங்கள். நம்ம என்ன பார்த்தோம்? ஆறும் ஆறும் ஆறுமாய் ஒரு ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் பார்த்துட்டோம் இது வரையும். ஏறு சீர் இரண்டும் ஏழு சீர் இரண்டு. இந்த ஏறு சீர் அப்படிங்கிறது பெருகிக்கொண்டே இருக்கிற புகழை உடைய ரெண்டு விஷயம். என்னென்னா, ஒன்று ஞானம். ஞானம்னா ஆத்மாவை பற்றினது. அப்படி அதனால் உண்டாகிற விரக்தி. ஞானம் பெருக பெருக விரக்தியும் பெருகி கொண்டே இருக்கும். அவர் சொல்வார், நன்று தீது என்று அறியா நன்றாய் ஞானம் வளர்ந்ததே அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய அறிவு முதிர முதிர நாம் நல்லது கெட்டதுங்கிற அதை சொல்ல மாட்டோம். இது ஏதோ நடக்கிறது தான், எதுவும் நல்லது இல்லை, எதுவும் கெட்டது இல்லை. கரெக்டாக? அதைத்தான் சொல்கிறார் இங்கே. ஏறு சீர் இரண்டு. இப்போ மூன்றும் ஏழும் ஆறும் எட்டுமாய். இதை கூட்டினா 3 7 10, சரி 3 7 6 8, இது கூட்டினா 21ன்னு வரும். புரியுதா? இந்த 21 பற்றி என்ன சொல்லணும்னு கேட்டேன்னா, பகவத்கீதையில் கிருஷ்ண பகவான் நமக்கு 20 ஞானங்களை ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கார் பகவத்கீதை. ரொம்ப சுலபமான, ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. அதாவது நாலேஜ் டு பி ப்ராக்டிஸ்ன்னு சொல்லியிருக்கார். அந்த நாலேஜ் வந்து அந்த நாலேஜ் ப்ராக்டிஸ் பண்ணினா நாம் தெரிந்து கொள்ள போகிற விஷயம், அதாவது ஞானம் ஞேயம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விஷயத்தை இது இந்த ஐந்து என்ன சாரி 7 ஆறும் எட்டுமாய் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதைத்தான் விஷயம் நடுவில். ஆக இப்போ எல்லாம் சொன்ன மாதிரி இருக்குது. வேறு வேறு ஞானமாகி ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நாலேஜ். அறிவில்லாதவர்கள்னு யாருமே கிடையாது. அவிஜாத்தான்ங்கிற திருநாமத்தில் அறிவில்லாதவன் அப்படின்னு, அவிஜாத்தாங்கிற திருநாமத்துக்கு அர்த்தம் விஞ்ஞானத்தால் அறிய முடியாதவன் அர்த்தம். இல்லை அறிவிலின்னே சொல்லலாம். அறிவிலின்னு யாருமே கிடையாது. எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு ஞானம் இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி மெய்யினோடு பொய்யுமாய், பெருமான் மெய்யனாக இருக்கிறான், பொய்யனாகவும் இருக்கிறான். அர்த்தகா அனர்த்தகா அப்படின்னு விஷ்ணு சகஸ்ரநாமம் ரெண்டு திருநாமம் பக்கத்தில் பக்கத்தில் வரும். அர்த்தம்னா உங்களுக்கு புரியும், நாம் மதிக்கக்கூடிய பொருள், மதிப்பில்லாத பொருள், உண்மை பொய் இவ்வாறாக இருக்கிறான். ஊரோடோசை ஆய ஐந்தும், ஊரு ஓசை அப்படின்னா புரியுறதா? தொடுதல் தான் ஊரு, ஓசைன்னா காதில் கேட்குறது. ஊரோடு ஓசையாகிய ஐந்து, கண்ணால் பார்க்கிறது ஒன்று, அப்புறம் நாம் ஓசைன்னா காதால் கேட்டாச்சு, வாசனை மூக்கால் கிடைக்கிற வாசனை, அதுக்கப்புறம் நாக்கால் ருசிக்கிற ருசி, இந்த மூணையும் சேர்த்தெல்லாம் அந்த ஐந்து ஞானேந்திரியங்களுடைய காரியமாகவும் இருக்கிறான் பெருமாள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் விஷயம். இந்த ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழு மாறும் எட்டுமா, ஏழு மாறும் எட்டுமாய்க்கு நம்ம சொல்லிட்டேன். இந்த மூன்றுக்கு மூன்று விதமான யஜ்யங்கள் புரிஞ்சுக்கலாம். அது காத்தாயில் சொல்வோம், காலையில் ஒரு யஜ்யம், மத்தியானத்தில் ஒரு யஜ்யம், ராத்திரியில் ஒரு யஜ்யம் பண்ணுறது. அந்த மூன்று தான் இந்த மூன்று. இப்போ பாசுரத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓசை ஆய ஆய ஆயமாயன், இதை தவிர்த்து ஆயனாகவும் இருந்தான், இது ஐந்துமாகவும் இருந்து சாதாரண ஆயனாக கண்ணனாகவும் இருந்த மாயனை நிலைகள் செய்பவனே அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாசுரத்தை மாத்திரம் நம்ம பார்க்கலாம். ஆறும் ஆறும் ஆறுமாய் ஓர் ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழும் ஆறும் எட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யினோடு பொய்யுமாய் ஊரோடோசையாய ஐந்தும் ஆய ஆயமாயனே. இது வேறு வேறு ஞானமாகி மெய்யினோடு பொய்யுமாய் படிக்கிறதுக்கு சுலபமாக இருக்குது. ரெண்டாவது வரி பாருங்க. ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழுமாறும் எட்டுமாய் அப்படின்னு படிச்சோன்னா அந்த சந்தத்தில் கரெக்டாக வந்துடும். என்னோட பூஷா ஒருத்தனை பாசுரத்தை படிச்சு விடலாம். ஆறும் ஆறும் ஆறுமாய் ஓர் ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஏறு சீர் இரண்டும் மூன்றும் ஏழுமாறும் எட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யினோடு பொய்யுமாய் ஊரோடோசையாய ஐந்தும் ஆய ஆயமாயனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.